அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த 2 நாளாக வந்து ரொம்ப ஃபோன் கால் வந்துகிட்டு இருக்கு. என்னப்பா 7,500 ரூபாய்க்கு வந்து CCTv கேமரா போட்டிருக்கீங்க, என்ன சொல்றீங்க, உனக்கு புரியலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது வந்து எத்தனை கேமரா கொடுக்குறீங்க, பழைய கேமரா கொடுக்குறீங்களா, புதுசு கொடுக்குறீங்களா, எப்படி 7,500 கொடுக்குறீங்க? ஏன்னா பொதுவாக நம்ம இந்த ஊரில் கேட்டோம்னா வந்து குறைஞ்சபட்சம் 5,000 இருந்து 30,000 சொல்லிட்டு இருக்காங்களே, நீங்க மட்டும் எப்படி 7,500 கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து கிளியர் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறோம். இப்போ கிளியரா காட்டிடுறேன். வெறும் 7,500 தான், நான் சொன்னதான். வெறும் 7,500 ரூபாய்க்கு உங்க வீட்டுக்கு CCTv கேமரா மாட்டலாம். இன்ஸ்டாலேஷன் பண்ணி தனியாக வரும். இப்போ நம்ம கொடுக்க மெட்டீரியல் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பியிருக்கோம். நேற்று இருந்து ஹெவி ஆர்டர் எங்களுக்கு. ஏன்னா யாருமே அதை நம்பல ஃபர்ஸ்ட். அப்புறம் ஃபோன் பண்ணி எங்களுக்கு உறுதிப்படுத்துற பிறகு நம்ம எல்லாருக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். வெறும் 7,500 ரூபாய்க்கு 2 camera, DVR, hard disk, SMPS, wire எல்லாம் கொடுத்துறோம். இதை நீ வாங்கி லோக்கல் உள்ளவங்களோட கூப்பிட்டு நீங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கணும். என்னென்ன பொருள் கொடுக்கணும்னு நான் ஷோ பண்ணிடுறேன், பாத்துக்கோங்க. 2 கேம்கேர் கம்பெனியோட கேமரா 2.4 மெகா பிக்சல் உள்ளது, டே நைட் கலர் கேமரா. இது வந்து நைட்லையும் கலரா தெரியும். அந்த இடம் இருட்டான உடனே லைட் எரியும். இதுல 2 எல்இடி லைட் இருக்கும் கேமரால பாத்தீங்கன்னா. இந்த லைட் வந்து நைட் ஆன உடனே லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து அந்த ஏரியா வெளிச்சமா இருக்கனால நீங்க பகல்ல பாக்குற மாதிரியே நைட்லயும் நல்ல கிளாரிட்டியா சூப்பரா கலரா தெரியும். 2 கேமரா கொடுத்துரும். 2 புல்லட் கேமரா. சப்போஸ் இந்த 2 புல்லட் கேமரா இருக்கு இல்ல எனப்பா எனக்கு வந்து வீட்டுக்குள்ள இன்டோர்ல வைக்கணும்னா நீங்க டூம் கேமரா வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நம்ம கொடுப்போம். 2 கேமரா. அது கூட உங்களுக்கு தெரியும் தவா கம்பெனி, பிராண்டட் கம்பெனி. இந்த கம்பெனியோட DVR 4 channel DVR. 4 channel DVR ஏன் கொடுக்குறோம்னா, நீங்க 2 கேமரா தான் வாங்குவீங்க. இப்ப ஃபியூச்சர்ல இன்னும் 2 கேமரா தேவைப்படுதுன்னா நீங்க டிவிஆர்ல மாத்த தேவையில்லை. இதே டிவிஆர்ல 2 பின் எக்ஸ்ட்ரா வேக்கன்ட் இருக்கும், அதுல மாட்டிக்கலாம். தவா டிவிஆர் போட்டாச்சா. அடுத்தது வந்து எஸ்எம்பிஎஸ். இந்த கேமராக்கு பவர் கொடுக்க கேம்கேர் கம்பெனி எஸ்எம்எஸ். இதுவும் 4 சேனல் எஸ்எம்பிஎஸ் தான். இந்த 4 சேனல் எம்பிஎஸ் எது கொடுக்கணும்னா அதே தான் சேம். இன்னும் ஃபியூச்சர்ல 2 கேமரா தேவைப்பட்டா எக்ஸ்ட்ரா நீ ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்காக எஸ்எம்பிஎஸ் கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து hard disk 500 GB hard disk storage பண்ணக்கூடிய ஹார்ட் டிஸ்க் கொடுக்குறோம். இது கூட வருது 500 GB. 30 metre cable கொடுத்துட்றோம். 30 மீட்டர் கேபிள் இந்த 2 கேமராவுக்கு. உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் தேவைப்பட நீங்கள் வாங்கிக்கலாம், எக்ஸ்ட்ரா கேபிள் வாங்கிக்கலாம். 30 மீட்டர் கேபிள் இருக்கு. இந்த 2 கேமரா ஃபிட் பண்ணக்கூடிய பிவிசி பாக்ஸ் 2 பாக்ஸ். இந்த கேமராக்கு ஃபிட் பண்ணக்கூடிய, அதாவது டிவிஆர்ல இருந்து கேமராக்கு ஃபிட் பண்ணக்கூடிய பிஎன்சி பின்னு 4 பின்னு வரும். இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2. அது கூட ஃபிட் பண்ணக்கூடிய கேமராக்கு பவர் சப்ளை கொடுக்கிற டிசி பின். இந்த டிசி பின் பவர்ல தான் இந்த கேமரா ஒர்க் ஆகும். அந்த பின்னு பிஎன்சி பின் 4, டிசி பின் 2. இதை மொத்த செட்டப்பை.
ஓகே, இது ஃபுல்லா அப்படியே நம்ம வெறும் 7,500 ரூபாய்க்கு நம்ம இங்க தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஓகேவா? கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உள்ளதான், புதுசு தான் இது கொடுக்குறது, பழசுலாம் கிடையாது. சில பேர் வந்து விலை அதிகமாக சொல்றான்னு ஃபோன் பண்ணாங்க. இப்போ நம்ம கம்பெனிலேருந்து, நம்ம அஃப்ரின் மொபைல்ல இருந்து எப்பவுமே விலை ரொம்ப கம்மியா, சஸ்தான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கம்மியான விலையில நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வகையில உங்க வீட்டுக்கு 2 கேமரா கொடுத்து ஃபிட் பண்ணிக்கலாம். பொதுவாக வீட்டுக்குடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா வெளிநாட்டுல நிறைய வீட்டுக்கு பாதுகாப்பு வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில அதனால கண்டிப்பா எப்படி ஒரு டிவி வச்சிருக்கீங்க, ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கீங்க, ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீங்க, அதே மாதிரி இப்போ CCTv கேமரா கம்பல்சரி நீங்க வச்சிருக்கணும். அது சேஃப் நம்ம வீட்டுக்கு. அதுல வந்து உங்க வீட்டுல இனி மானிட்டர்லாம் தேவை கிடையாது. முன்னாலாம் மானிட்டர் தனியாக எல்லாம் இருக்கும், அதெல்லாம் தேவையில்லை. உங்க வீட்டில் கண்டிப்பா எல்இடி டிவி இருக்கும். அந்த எல்இடி டிவியில இன்புட் கொடுத்து வச்சிருவாங்க. அந்த இன்புட்ல வந்து 2 இருக்கும் HDMI. ஒன்று வந்து நீங்க டிவி பார்ப்பீங்க, கேபிள் டிவி பார்ப்பீங்க, இல்ல டிடிஹெச் பார்ப்பீங்க. இன்னொரு வேக்கண்டா இருக்கும், இன்னொரு HDMI வேக்கண்டா இருக்கும். அந்த இதுல வந்து இந்த சிசிடிவியோட இன்புட்டை கொடுத்தோம்னா நீங்க படம் பார்த்துக்கிறீங்க, வீட்டுக்கு வெளியே யாராவது வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சாங்கன்னா நீங்க ஜஸ்ட் இன்புட்டை கொடுத்து மாத்தினா போதும், டிவியில அந்த பிக்சரைஸ் ஆயிரும். வெளியே யார் நிற்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம், ரோட்ல யார் போறாங்கன்னு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு வசதி இருக்கு. நீங்க ஃபியூச்சர்ல வந்து இன்னும் 2 கேமரா போடணும்னா நான் கொடுக்குற செட்டப் எல்லாமே 4 கேமராக்குள்ள செட்டப் தான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபியூச்சர்ல 2 கேமரா ஆகும்னா நீங்க டிவிஆர் மாத்த தேவையில்லை, ஹார்ட் டிஸ்க் மாத்த தேவையில்லை, எஸ்எம்பிஎஸ் மாத்த தேவையில்லை. 2 கேமரா மட்டும் நம்ம கிட்ட வாங்கினாலும் சரி, வெளியே எங்க வாங்கினாலும் சரி வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம். வெளிநாட்டுல உள்ளவங்களுக்காக சொல்றேன் ஒண்ணு. இப்போ வெளிநாட்டுல உள்ளவங்க உங்க வீட்டுல ஃபிட் பண்ணிட்டீங்க. இப்போ உங்க வீட்டை நீங்க லைவா பார்க்கணும், என்ன பண்ணுவீங்க? உங்க வீட்டுல நெட் இல்ல, வைஃபை கனெக்ஷன் தான், நெட் கனெக்ட் பண்ணி நீங்க லைவா பார்க்கலாம். இல்ல அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதுக்கு தான் இந்த வைஃபை டிவைஸ், கொடுக்குறோம். இந்த வைஃபை டிவைஸ் எப்படின்னா வீட்டுல வந்து இதுக்கு ஒரு சிம் போட்டு நீங்க ஒரு இடத்துல ஃபிட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் பண்ண வரவங்க கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுல ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். அந்த தவா கம்பெனி டிவிஆர், நம்ம டிவிஆரோட சாஃப்ட்வேரை உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா அதை போட்டு ஓப்பன் பண்ணி நீங்க உங்க வீட்டை 24 ஹவர்ஸ் லைவா பார்க்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள சார்ஜஸ் தான். இது ஒரு ரேட் வந்து 2000 ரூபாய். இந்த பேக்கேஜ் வாங்குறவங்களுக்கு சொல்றேன் மொத்தமாவே. இது ஒரு 7500, இது ஒரு 2000. நெசசரி இருந்தா இது வாங்குங்க, அப்படி இல்லைன்னா இது மட்டும் 7500 ரூபாய்க்கு வாங்கி செட்டப் வச்சுக்கிறேங்க. லோக்கல் 1500ல இருந்து 2000 ரூபாய் கேட்பாங்க. உங்க ஊர்ல எவ்வளவு கேட்கறாங்கன்னு தெரியல, நீங்க லோக்கல்ல உள்ளவங்களுக்கு கூப்பிட்டு கேட்டுக்கிறீங்க. டெட் சீப்பா கொடுக்குறோம். உங்க ஊர்லயே இதே செட்டப் நீ வாங்கினா கண்டிப்பா 5000 ரூபாய்க்கு மேல இருக்கும். அதனால தேவை உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்க. வெளிநாடு வாழ் நண்பர்கள் உங்க நட்பு வட்டாரங்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளவு டெட் சீப்பா ஒரு CCTV கேமரா செட்டப் கிடைக்காது. அதனால கண்டிப்பா இதை வந்து பாக்குறவங்க உங்க நட்பு வட்டாரம் ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடுல எந்த ஏரியா வந்து நம்ம அனுப்பி வைக்கிறோம். வெறும் 7500 ரூபாய்க்கு CCTV கேமரா செட்டப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேவைப்படுறவங்க, எக்ஸ்ட்ரா தேவைப்படுறவங்க இந்த வைஃபை மோடம் வாங்கணும்னா, அதாவது நீங்க உங்க மொபைல பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வைஃபை மோடத்தை வாங்கிங்க. ஏன்னா எப்பவுமே நீங்க வீட்டை வந்து கண்காணிப்புலேயே வச்சுக்கலாம். இப்ப வீட்டுல இருக்கவங்களுக்கும் பசங்களுக்கும் ஒரு படிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும், அப்பா நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க வெளிநாட்டுல இருந்து அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதனால வந்து கண்டிப்பா இதை வந்து சிசிடிவில போட்டு இந்த மாதிரி கனெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டா உங்களுக்கு சேஃபா இருக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல உள்ளவங்களும் வெளியூர் போனாலும் எங்க போனாலும் வீட்டை லைவா பார்க்கலாம். இது எத்தனை டிவைஸ்லையும் போட்டுக்கலாம். இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி எத்தனை டிவைஸ் நீங்க வெளிநாட்டிலும் போட்டுக்கலாம், இங்கே லோக்கல்ல உள்ளவங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு வீட்டை வாட்ச் பண்ணிக்கலாம். எப்பவுமே நம்ம வீடு பாதுகாப்பு இருக்கணும்னு ஆசைப்படுறோம். விலை ரொம்ப கம்மியா ஒரு செக்யூரா பண்றதுக்காக இந்த CCTv கேமரா கொடுக்குறோம். நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இப்போ கிளாரிஃபை கிளியர் ஆச்சா? என்னடா 7,500 கொடுக்க நாள் என்ன கொடுக்கான்னு இப்போ நிறைய பேர் டவுட் இருந்தது. இப்போ நம்ம சொன்னது கிளியர் ஆயிருக்கும் எல்லாருக்கும். அதனால பாக்குறவங்க கீழே ஒரு நண்பர் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இது எப்பவுமே பிசினஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன், அதான் ரெண்டுமே, அதாவது வியாபாரம் பண்றோம், அதுல ஒரு தகவலும் சொல்றோம், அந்த மாதிரி உள்ளதான். அதனால நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.